அல்லாஹு அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இறைநேசர்களே, நாம் இந்த பதிவில் ஸ்வர்க்கத்திற்கு யார் முதலில் செல்வார்கள் என்ற சந்தேகத்தை தீர்த்து கொள்வோம். ஸ்வர்க்கத்திற்கு செல்லக்கூடியவர்களின் தகுதிகள் என்னென்ன என்றும் தெரிந்து கொள்வோம். ஏழைகளுக்கும் செல்வந்தர்களுக்கும் இடையிலான வேறுபாட்டை அல்லாஹு தாலாவின் புறத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்ற ஹதீஸ்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நமது மறையே மருந்து சேனலை முதல் முறையாக பார்ப்பவர்களானால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை டச் செய்து ஆல் பட்டனை கிளிக் செய்து கொண்டால் நாம் பதிவு செய்யப்படும் அத்தனை வீடியோக்களும் முதலில் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வின் பாதையில் நேரத்தை செலவழியுங்கள். தெரியாத தகவல்களை தெரிந்து கொள்ளுங்கள். தெரியாதவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்கள் மூலமாக மற்றவர்கள் தெரிந்து கொண்டால் அதன் பயனையும் அல்லாஹ் உங்களுக்கே அளிப்பார் இன்ஷா அல்லாஹ். வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் தொடர்ந்து பாருங்கள். சரியான ஹதீஸ் ஆதாரங்களுடன் தகவல்களை தெரிந்து கொள்ளுங்கள். முதல் ஹதீஸ் திர்மிதி நூலிலிருந்து இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸ். செல்வந்தர்களான முஸ்லிம்களை விட ஏழை முஸ்லிம்கள் நாற்பது வருடங்கள் முன்னதாக ஸ்வர்க்கத்தில் நுழைவார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் ஜாஃபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்துள்ளார்கள். பொருளாதார நிலையில் பின்தங்கியுள்ள ஏழைகளே, தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் செல்வந்தர்களாக ஆசைப்படுகிறீர்கள், அல்லாஹ்விடம் துவா செய்கிறீர்கள். ஆனால் அல்லாஹ் செல்வந்தர்களை விட ஏழைகளுக்கே முன்னுரிமை அளிக்கிறார். மாஷா அல்லாஹு லா குவத்த இல்லா பில்லாஹ். அடுத்த ஹதீஸ் இப்னு அசீரின் ஜாமிஉல் உசூல் என்ற நூலிலிருந்து இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாவது ஹதீஸ். பணக்காரர்களை விட ஏழைகள் அரை நாள் முன்னதாக ஸ்வர்க்கத்தில் நுழைவார்கள். அரை நாள் என்பது ஐநூறு வருடங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். முந்தைய ஹதீஸில் பணக்காரரை விட ஏழை நாற்பது வருடத்திற்கு முன்னதாக ஸ்வர்க்கம் செல்வார் என கூறப்பட்டது. ஏழை பணக்காரர் இருவரிடமும் பொருள் ஆசை இருக்கும் நிலையிலாகும். இந்த ஹதீஸில் உள்ளபடி ஐநூறு வருடங்கள் முந்திச் சொர்க்கத்தில் நுழைவது என்பது ஏழையிடம் பொருளாசை இல்லாத போதும் பணக்காரரிடம் பொருளாசை இருக்கும் போதும் ஆகும்.
அதாவது நாற்பது ஆண்டுகளுக்கும் ஐநூறு ஆண்டுகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்பது, நாற்பது ஆண்டுகள் சொர்க்கத்தில் முன்னதாக நுழைவதற்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லை. ஆனால் ஐநூறு வருடங்கள் முன்பதாக ஏழைகள் சொர்க்கத்தில் நுழைய அவர்களுக்கு பொருளாசை இல்லாமல் இருக்க வேண்டும். ஏழைகளானாலும் சரி, பணக்காரர் ஆனாலும் சரி, பொருளாசை இல்லாதவர்களுக்கு இந்த இரண்டாவது ஹதீஸ் பொருந்தும். மூன்றாவது ஹதீஸ் இப்னு ஹிப்பான் என்றும் நூலிலிருந்து நானூற்றி முப்பத்தி இரண்டு மற்றும் பன்னிரெண்டாவது ஹதீஸ். கியாமத் நாளில் நீங்கள் அனைவரும் ஒன்று கூடியிருக்கும் போது இந்த சமுதாயத்தின் ஏழை எளியோர்கள் எங்கே என்று அறிவிப்பு செய்யப்படும். அறிவிப்பை கேட்டதும் ஏழை எளியோர்கள் எழுவார்கள். நீங்கள் என்ன அமல் செய்தீர்கள் என அவர்களிடம் வினவப்படும். எங்கள் இரட்சகனே, நீ எங்களை சோதித்தாய், நாங்கள் பொறுமையாக இருந்தோம். நீ மற்றவர்களுக்கு செல்வத்தையும் ஆட்சியையும் கொடுத்தாய். ஆம், நீங்கள் உண்மையையே கூறினீர்கள் என்று அல்லாஹு தஆலா அவர்கள் கூறுவான். எனவே மற்ற பொது மக்களுக்கு முன்னதாக அவர்கள் சுவனத்தில் நுழைவார்கள். செல்வந்தர்களிடமும் ஆட்சியாளர்களிடமும் கடினமான கேள்வி கணக்கு கேட்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அமர் ரஸியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதாவது ஏழை எளியோர்களுக்கு எளிமையான கேள்விகளும் செல்வந்தர்களுக்கு கடினமான கேள்விகளும் கேட்கப்படும் என்பது இதன் தெளிவுரையாகும். அடுத்த ஹதீஸ் இப்னு ஹிப்பான் நூலிலிருந்து நானூற்று முப்பத்தி எட்டு மற்றும் பன்னிரெண்டாவது ஹதீஸ். ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு அம்ர் ரஸியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹு தஆலாவின் படைப்பினங்களில் முதன் முதலாக சுவனம் செல்வ செல்பவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் வினவ, அல்லாஹு தஆலாவும் அவனது ரசூலுமே மிக அறிந்தவர்கள் என சஹாபாக்கள் பதில் கூறினார்கள். முதன் முதலாக Swarkam செல்பவர்கள் ஏழை முஜாஹிர்கள். அவர்கள் மூலம் எல்லைப்புற பகுதிகள் பாதுகாக்கப்படுகின்றன. சிரமமான வேலைகளில் அவர்களை முன்வைத்து அவர்கள் மூலம் பாதுகாப்பு பணி மேற்கொள்ளப்படுகிறது. தம் தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுடைய நெஞ்சங்களில் இருக்க, அத்தேவைகளை நிறைவேற்ற முடியாத நிலையில் அவர்களுக்கு மரணம் வந்துவிடுகிறது. கியாமத் நாளன்று அல்லாஹு தஆலா மலக்குகளிடம், நீங்கள் அவர்களிடம் சென்று அவர்களுக்கு சலாம் சொல்லுங்கள் என்று கூறுவான். மலக்குகள் ஆச்சரியமடைந்தவர்களாக, எங்கள் இரட்சகனே, நாங்களோ உன்னுடைய வானத்தில் வசிப்பவர்கள், உன்னுடைய படைப்பினங்களில் சிறந்தவர்கள். அப்படியிருந்தும் நீ எங்களை அவர்களிடம் சென்று அவர்களுக்கு சலாம் சொல்ல கட்டளையிடுகிறாயே, இதற்கு காரணம் என்ன என்று வினவுவார்கள். இவர்கள் என்னை வணங்கிக் கொண்டிருந்தவர்கள், எனக்கு வேறு யாரையும் இணையாக்காமல் இருந்தவர்கள். இவர்கள் மூலம் எல்லைப் பகுதிகள் பாதுகாக்கப்பட்டன. சிரமமான காரியங்களில் இவர்களை முன்னிறுத்தி இவர்கள் மூலம் பாதுகாப்பு பணி மேற்கொள்ளப்பட்டது.
தம் தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஆசை இவர்களின் நெஞ்சங்களில் இருந்த நிலையிலேயே அத்தேவைகளை நிறைவேற்ற முடியாமல் இவர்களுக்கு மரணம் வந்தது என்று அல்லாஹு தஆலா கூறுவான். எனவே மலக்குகள் அச்சயம் அச்சமயம் எல்லா வாசல்களிலிருந்தும் நீங்கள் பொறுமையை மேற்கொண்டதால் உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், இவ்வுலகில் உங்கள் முடிவு எவ்வளவு உயர்ந்ததாகிவிட்டது என்று கூறியவர்களாக அவர்களிடம் வருவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆம் நண்பர்களே, தாழ்ந்த நிலையில் இருப்பவர்களுக்கே சிப்பாய் பணிகள் கொடுக்கப்படுகின்றன. போரில் முதலில் அவர்கள் இறக்கக்கூடிய நிலைகள் ஏற்படுகின்றது. நாம் ஏழைகளாக இருப்பதால் கிடைக்கும் வேலையை செய்து வருகிறோம். நமது தேவைகளுக்கு தேவையான சம்பளம் கூட நமக்கு கிடைப்பதில்லை. அதனாலே தான் அல்லாஹு தாலா நமக்கு கருணை அளிக்கிறார். மலக்குகளை அனுப்பி நமக்கு சலாம் கூற கட்டளையிடுகிறார். இது எவ்வளவு பெரிய பாக்கியம், மாஷா அல்லாஹ். அடுத்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மத் என்னும் நூலிலிருந்து நூற்றி எழுபத்தி ஏழு மற்றும் இரண்டாவது ஹதீஸ். கியாமத் நாளன்று என் சமுதாயத்தினரில் சிலர் வருவார்கள். அவர்களின் ஒளி சூரியனுடைய ஒளியைப் போன்று பிரகாசமாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியபோது, யா ரசூலல்லாஹ், அவர்கள் யார் என சஹாபாக்கள் வினவினார்கள். அவர்கள் ஏழை முஹாஜிர்கள். சிரமமான காரியங்களில் அவர்களை முன்னிறுத்தி அவர்கள் மூலம் பாதுகாப்பு பணி மேற்கொள்ளப்பட்டது. அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணம் அவர்களின் நெஞ்சங்களில் இருக்கும் நிலையிலேயே அவர்களுக்கு மரணம் வந்தது. அவர்கள் பூமியின் பல்வேறு பகுதிகளிலிருந்து உயிர் பெறச் செய்து ஒன்று கூட்டப்படுவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அம்ரு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அடுத்த ஹதீஸ் முஸ்தக்ரக் ஹாக்கிம் என்ற நூலிலிருந்து முன்னூற்றி இருபத்தி இரண்டு மற்றும் நான்காவது ஹதீஸ். யா அல்லாஹ், என்னை ஏழைகளின் சுபாவத்தில் வாழ வைப்பாயாக. ஏழ்மையான நிலையில் உலகிலிருந்து என்னை மரணிக்கச் செய்வாயாக. ஏழைகளின் கூட்டத்தில் என்னை எழுப்புவாயாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை தாம் கேட்டதாக ஹஸ்ரத் அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அடுத்த ஹதீஸ் முஸ்னத் அஹமத் மஜ்மஉஸ் ஸவாயித் என்னும் நூலிலிருந்து நானூற்று எண்பத்தி இரண்டு மற்றும் பத்தாவது ஹதீஸ். ஹஸ்ரத் சயீத் இப்னு அபி சயீத் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஹஸ்ரத் அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தமது வறுமையையும் தனக்கு ஏற்பட்டுள்ள தேவைகளையும் எடுத்து கூறினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூ சயீத், பொறுமை கொள்வீராக. வெள்ளப்பெருக்கின் போது வெள்ளம் ஆற்றின் மேல் பகுதியிலிருந்தும் மலை முகட்டிலிருந்தும் பள்ளத்தை நோக்கி பாய்வதைப் போல் உங்களில் என் மீது நேசங்கொண்டவருக்கு வறுமை வேகமாக வந்தடையும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதன் மூலம் வறுமை என்பது நமக்கு கொடுக்கப்பட்ட சோதனைகளில் ஒன்று, நம்மை சோதிக்க அல்லாஹ் அல்லாஹ் செய்யும் வழிமுறைகளில் ஒன்று என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்த ஹதீஸ் முஸ்தக்ரக் ஹாக்கிம் என்னும் நூலிலிருந்து முன்னூற்றி முப்பத்தி இரண்டு மற்றும் நான்காவது ஹதீஸ். ஏழைகளை நேசியுங்கள், அவர்களுடன் அமருங்கள், அரபுகளை உள்ளத்தால் நேசியுங்கள், மற்றவர்களை குறை கூறுவதை விட்டும் உங்களுடைய குறை உள்ளங்களை தடுக்கட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவி. அடுத்த ஹதீஸ் தபரானி மற்றும் மஜ்மஉ ஸவாயித் என்னும் நூலிலிருந்து நானூற்றி இருபத்தி இரண்டு மற்றும் பத்தாவது ஹதீஸ். பரட்டை தலையுடைய புழுதி படிந்த பழைய போர்வையை போர்த்திய வீட்டு வாசல்களில் இருந்து மக்களால் விரட்டப்படுபவர்களில் எத்தனையோ பேர் அல்லாஹு தஆலாவின் மீது உறுதியான நம்பிக்கையுடன் சத்தியம் செய்தால் அல்லாஹு தஆலா அவர்களின் சத்தியத்தை நிச்சயம் நிறைவேற்றி வைப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை தாம் கேட்டதாக ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதற்கான தெளிவுரை: இந்த ஹதீஸின் கருத்து, அல்லாஹு தஆலாவின் அடியார்களில் யாரேனும் ஓர் அடியார் அழுக்கடைந்து பரட்டை தலையுடன் காணப்பட்டால் அவரை தமி தம்மைவிட தாழ்ந்தவராக கருதக்கூடாது. இந்த நிலையில் இருக்கும் பலர் அல்லாஹு தஆலாவின் சிறப்பான அடியார்களாக இருக்கின்றனர். ஹதீஸின் நோக்கம் ஓர் அடியான் பரட்டை தலையுடனும் அழுக்கடைந்தும் இருப்பட இருப்பதை ஆர்வமூட்டுவது அல்ல என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதாவது தூய ஈமானுடன் இருப்பவர்கள் ஏழை ஆனாலும் சரி பணக்காரன் ஆனாலும் சரி அவரது சத்தியம் நிறைவேற்றப்படும் என்பதை இந்த ஹதீஸ் விளக்குகிறது. அடுத்த ஹதீஸ் Buhari நூலிலிருந்து இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸ். ஹஸ்ரத் சஹலு இப்னு சஹதி சாயித் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒருவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்து சென்றபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு அருகில் அமர்ந்திருந்த ஒருவரிடம் இவரை பற்றி உம்முடைய கருத்து என்ன என்று கேட்டார்கள். இவர் கண்ணியவான்களில் ஒருவர். அல்லாஹ் மீது ஆணையாக, இவர் எவரிடத்திலேனும் பெண் கேட்டால் திருமணம் செய்து வைக்கப்படும். எவருக்கேனும் இவர் பகி பரிந்து பேசினால் இவர் பரிந்து பேசுவது ஏற்றுக்கொள்ளப்படும். தகுதி வாய்ந்தவர் என அவர் கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கேட்டு மௌனமாகிவிட்டார்கள். அதற்கு பிறகு இன்னொருவர் அந்த வழியாகச் சென்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரிடம் இவரை பற்றி உமது கருத்து என்ன என்று கேட்டார்கள். யா ரசூலல்லாஹ், இவர் ஓர் ஏழை Muslim. இவர் ஏதேனும் ஓரிடத்தில் பெண் கேட்டால் திருமணம் செய்து வைக்கப்பட மாட்டாது. எவருக்கேனும் பரிந்து பேசினால் அவரது பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இவர் பேசினால் இவர் பேச்சு கேட்கப்பட மாட்டாது என்று சொன்னார். முந்தைய மனிதரைப் போன்றவர்கள் உலகம் முழுவதும் நிரம்பிவிட்டாலும் அவர்கள் அனைவரையும் விட இந்த மனிதர் மேலானவர் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பார்வையில் பணக்கார மோமினை விட ஏழையான மோமினே சிறந்தவராக தெரிகிறார். மாஷா அல்லாஹ். அடுத்த ஹதீஸ் Buhari நூலிலிருந்து இரண்டாயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி ஏழாவது ஹதீஸ். ஸ்வர்க்கவாசி யாரென உங்களுக்கு நான் அறிவிக்கவா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். பிறகு தாங்களாகவே பதில் கூறினார்கள். தம் கொடுக்கல் வாங்கல் நடத்தையில் கடினமற்ற பணிவையும் நல்லிணத்தையும் தன்னுடைய இயல்பாக ஆக்கிக் கொண்ட ஒவ்வொரு பலி பலவீனமான அப்பாவியான மனிதரும் ஸ்வர்க்கவாசி. மக்களோ அவரை பலவீனராக கருதுவர். ஆனால் அல்லாஹு தாலாவுடன் அவரது தொடர்பு எத்தகையதெனில், ஏதேனும் ஒரு காரியத்தில் அல்லாஹு தாலாவின் மீது சத்தியம் செய்து இந்த காரியம் இப்படித்தான் நடக்கும் என்று கூறினால் அல்லாஹு தாலா அவரது சத்தியத்திற்கு முக்கியத்துவம் அளித்து அவரது காரியத்தை நிச்சயம் நிறைவேற்றுவான். நரகவாசி யாரென்று உங்களுக்குச் சொல்லவா என்று கேட்டுவிட்டு பிறகு தாங்களே பதில் சொன்னார்கள். செல்வத்தை சேகரித்து வைக்கும் கருமியான கடின உள்ளமும் அகந்தையும் உடைய ஒவ்வொரு மனிதனும் நரகவாசி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல தாம் கேட்டதாக ஹஸ்ரத் ஹாரிஸதுப்னு வஹப் அவர்கள் அறிவிக்கிறார்கள். இறைநேசர்களே, இன்னும் பல ஹதீசுகள் உள்ளன. இப்பொழுது கூறுங்கள், நீங்கள் செல்வனாக இருக்க விரும்புகிறீர்களா அல்லது ஏழையாக இருக்க விரும்புகிறீர்களா? ஏழையானவன் உலக வாழ்க்கையில் தனது தேவைகளையும் ஆசைகளையும் நிறைவேற்ற முடியாமல் ஏங்கி ஏங்கி வயிற்றுக்கும் வாய்க்குமே வாழ்ந்து முடிக்கிறார். ஆனால் அல்லாஹு தாலா அவருக்கு மறுமை நாளில் அதிகமான சலுகைகளை அல்லாஹு தாலா ஏழை அவர்களுக்கு அளிக்கிறார். அவர் எனக்காக அல ஹலாலான முறையில் தொழில் செய்து ஹலாலான முறையில் வாழ்ந்து அதிகமான செல்வத்திற்கு ஆசைப்படாமல் தவறான வழியில் செல்லாமல் வாழ்ந்தவர் என்று அல்லாஹு தாலா நமக்கு அதிகமான மரியாதை அளிக்கிறார். செல்வந்தர்களுக்கு உலக சுகம் அனைத்தையும் கொடுத்துவிட்டு மரணத்திற்கு பின்பு மறுமை நாளில் அவரது நிலைகள் மிகவும் மோக மோசமாக ஆகிவிடுகிறது. அல்லாஹு தாலாவின் இடத்தில் அவர்களுக்கு பாவ மன்னிப்பு கிடைப்பதே இல்லை. செல்வமும் ஹலாலான வாழ்க்கையும் இவை இரண்டுமே சிலருக்கு அல்லாஹு தாலாவின் உதவியால் கிடைக்கப்பெறுகிறது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவரை சோதிப்பார். செல்வத்தை வைத்து அவர் ஹலாலான முறையில் செலவு செய்கிறாரா, என்னுடைய வழியில் செலவு செய்கிறாரா, ஜக்காத் கொடுக்கிறாரா, சதகா செய்கிறாரா, அல்லது ஹராமான வழியில் செலவு செய்கிறாரா, ஆடம்பரங்களிலும் பகட்டுகளிலும் அடுத்தவரின் துன்பத்தில் இன்பம் கொண்டாடுகிறவர்களும் தலைகனம் மிக்கவர்களும் இன்னும் பல எடுத்துக்காட்டுகள் சொல்லலாம். நாம் ஏழையாக இருக்க விரும்புவோமா அல்லது செல்வந்தனாக இருக்க விரும்புவோமா? இரண்டு நிலை அல்லாஹ் கொடுத்தாலும் அல்லாஹ்வின் வழியிலிருந்து தவறாமல் நேர்மையான வழியில் ஹலாலான முறையில் வாழ்ந்து அல்லாஹ்விற்காக நமது வாழ்க்கையை அர்ப்பணித்து அல்லாஹ்விற்காக நமது நேரத்தை செலவழித்து சதகாக்கள் செய்து ஜக்காத்துகள் செய்து, கடமையான எல்லாவற்றையும் கடைபிடித்து அல்லாஹ்வின் வழியில் நமது வாழ்க்கையை செலவு செய்வோம். இன்ஷா அல்லாஹ் நாம் ஹலாலான வாழ்க்கையை வாழ்வதற்காக அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக இன்ஷா அல்லாஹ். ஆமீன். ஏழை பணக்காரர், உலக வாழ்க்கை மறுமை வாழ்க்கை, இந்த இரண்டு விஷயத்தின் வேறுபாட்டையும் இந்த ஹதீஸ்களில் பார்த்தோம். இந்த ஹதீஸ் பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவிற்கு லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே. அல்லாஹ் நாடினால் அடுத்த பதிவில் காண்போம். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.